ஆவி சொல்லுகிறது பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வருகிற போது நீங்கள் பலனடைந்து ஒரு அபிஷேகம் வருகிற போது அது எதை கொண்டு வருகிறதா பலனை கொண்டு வருகிறது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் எவைகளை செய்ய எவைகளை நடத்த எவைகளை மேற்கொள்ள பலனற்ற நிலைமையில இருக்கிறோமோ அவைகளை செய்கிறதுக்கான வாசிக்கிறோம் அவனுடைய பிரசங்கம் நீங்க நல்லா கவனிங்க பவுலுக்குள்ளாக கடந்து வந்த அந்த அபிஷேகம் அவன் மூலமாய் நடப்பிக்கப்பட்ட பிரசங்கம் என்ன செய்து சொன்னா போகிறவனை காப்பாற்றினது கட்டுண்டவர்களை விடுதலை ஆக்கினது சிறையிருப்பிலே இருந்தவர்களை மீட்டு கொண்டு வந்தது இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னு சொன்னா அவன் சொல்லுகிறான் அவனுக்கு இருந்த அறிவு இவைகளினாலே அல்ல தேவனுடைய அந்த அபிஷேகத்தினாலும் அவைகளால் உண்டாகிறதான அந்த பேச்சு கத்தருக்கு மகிம்போன்றான் ஏன் சொன்னா தேவன் தம்முடைய ஜனங்களை என்ன செய்கிறாரா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பசு தாவி நம்மிடத்துல வருகிற போது பலன் என்று சொன்னால் தேவனுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும்படியாய் எவரையர் பதினொன்று பதினொன்று செல்கிறது சாராள் வெலநற்ற நிலைமையிலே அப்படின்னா என்ன சொன்னா அவளாலே ஒன்றும் செய்ய முடியாது சந்ததி பெருகுகிறதுக்கான வாக்குத்தத்தம் இருந்தது சந்ததி பெருகுகிற சூழல் அவள் சரீரத்தில் இல்லை ஆனா வேதம் சொல்லுகிறது அவள் என்ன செய்தாலும் அந்த கர்ப்பம் தரிக்கிறதற்கான பெலன் தேவனோடு கூட நீங்க நடக்கிற போது வல்லமையற்ற ஒவ்வொரு நாளும் ஏன் அந்த அபிஷேகத்தின் நிறைவிலே நீங்கள் கடந்து போக வேண்டும் என்று சொன்னால் வேதம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் சாரால் பலனற்றவளாய் இருந்தால் ஆனா வேதம் சொல்லுகிறது அவள் கர்ப்பம் தரிக்கிறதுக்கான பலன் வருகிறது பரிசு தாவி உங்களிடத்திலே வருகிற போது அவர் நம்மை பலவானாய் மாற்றுகிறதை பார்க்க முடியும் அங்கே வந்து பேத நான்கு பதினொன்றிலே வாசிக்கிற போது அந்த அபிஷேகமானது ஒரு மனிதனுக்குள்ளாய் கடந்து வருகிற போது அவன் சொல்லுகிறான் பதினோராவது வசனம் ஒருவன் போதித்தால் உம் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன் ஒருவன் உதவி செய்தால் பாருங்க தேவன் தந்தருழுகிற அந்த பலத்தின்படி உதவி செய்ய கடவுன் பரிசுத்த ஆவியானவர் வருகிற போது நமக்கு ஒரு பெலனை தருகிறாராம் அந்த பெலன் என்னன்னு சொன்னா உதவிய உதவி செய்கிற பெலன் எளியவர்களை தாங்குகிற பெலன் ஏன்னா அவனிடத்துல அந்த பெலன் இல்லை ஆனா நம்ம கிட்ட என்ன இருக்கிறது அந்த பெலன் இருக்கிறது ஆவியானுடைய பெலத்தினாலே உதவி செய்யணுமா உதவி எப்படிப்பட்ட உதவி அவர்களை அந்த பலவீனங்களை மேற்கொள்ளும்படியாய் உதவி செய்ய வேண்டும் தேவனுக்கு மகிமுண்டான் எத்தனையோ ஜனங்கள் பாவத்தில் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் வெளியே வருகிறதுக்கான பலன் இல்லை ஆனால் கர்த்தர் என்ன செய்திருக்கிறாரா பாவங்களை சாபங்களை முறியடித்து மேற்கொண்டு வாழ கர்த்தர் நம்மை பலப்படுத்தி இருக்கிறார் நாம் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா உதவி செய்ய வேண்டும் அந்த அபிஷேகத்தின் நிறைவினாலே நாம் அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக ஏன் தேவன் தம்முடைய ஜனங்களை பலவான்களாய் மாற்றுகிறார்னு சொன்னா நமக்கான ஆசீர்வாதங்கள் அல்ல மற்றவர்களுக்கானவைகளையும் நம்மிடத்திலே கத்தர் வைத்து அப்ப அப்போ ஒவ்வொரு நாளும் அவைகளுக்குள்ளாய் கடந்து போகிற போது அந்த அபிஷேகத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும் அந்த அபிஷேகம் நம்மையும் பலவானாய் மாற்றும் நாம் நம்மோடு கூட சேர்ந்து இருக்கிறவர்களையும் அது பலவானாய் மாற்றும்